நீ மனசு வச்சாலும் சரிங்க, நீ மனசு வைக்கணும் சரி.
ஐயோ
ஆனா நான் மனசு வச்சுட்டேன்.
வச்சுட்டீங்க.
ஏன் வருங்கால வீட்டுக்காரனு என்ன முடிவு சொல்றீங்க?
நீ என்ன சொன்னாலும் முடியாது.
முடியாதா?
ஆமா.
என்னங்க இத பாருங்க, உன் கண்ணழகு என்ன, உன் மூக்கழகு என்ன, என்னங்க அதை விட இந்த கண்ணு இருக்குது பத்தியா, அது என்னவோ தெரியலைங்க, உன்னை தொட்டு பேசுனதுக்கு வார்த்தையே வருது.
என்ன? ஐயோ என்ன ரொம்ப தொலை பேசுங்க, தொலைன்னு பேசுங்க. ஐயோ என்ன?
என்னங்க நான் எதை பார்த்த மயனும் இல்லைங்க, இந்த கண்ணை பார்த்த பழகினேன்.
ம்
இந்த கண்ணு எப்படி தெரியுமா, ஒண்ணுன்னு பண்ணு போல இருக்குதுங்க.
எப்படி? ஐயோ
ஆமாங்க, ஒன் கிஸ் தானே கொடுத்தா குறைஞ்சா போயிடுறேன்.
ஏ ரெண்டு வேலை வேலை சொல்லல.
வேணாவா? நான் அழகா இல்லைங்க, அழகா தானே இருக்கிறேன்.
இருக்கிறியே.
அப்ப எங்க நான் வெறுக்கிறீங்க என்ன?
இல்ல உனக்கேற்ற எங்கிருந்து வருவா.
எனக்கு ஏத்தவன் நீ, உனக்கு ஏத்தவன் நான். கடைசியா முடிவு என்ன முடிவு சொல்றீங்க?
நீ அதான் முடியாது சொல்லல.
இத பாருங்க, நான் எப்போது உன்னை பார்த்தேனோ என் இதயத்தில் நான் காதல் கோட்டை கட்டி வைத்திருக்கிறேன். அந்த கோட்டை திருப்பதிக்கு சாவி உன்னிடம் இருக்குது.
ம்
போட்டு திருந்தப்ப காசு இல்லையா இங்க?
இல்ல அது முடியாது.
வேற யார் தான் திறக்கணும்? அவரு அவர் அப்பா அப்பா தெரிஞ்சு என்ன பார்க்க போறாரு?
அது பெட்டியாரு தருவாரு. ஏ அப்பா தான் முதல்ல தலையணும்.
அப்ப நீங்க எப்பதான் திறப்பீங்க?
நான் எங்க தரணும் அங்க தருப்பேன்.
இத பாருங்க, வாழ்ந்தல உன்னோட இளையோட மண்ணோட கடைசி முடிவு என்ன முடிவுங்க?
ம் ஐயோ முடியாதுங்க.
என்னங்க கண்ணை திறக்கணும் சாமி, கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி, இந்த வானம் பார்க்கிற பூமி வந்து சேர்த்து
ம் அடி வேணாண்டி அமல பாவம் ஆராது எப்போத தாவம் இது வானம் காக்கிற பூமி வந்து சேர்த்து விளக்குற காமி.
என்னங்க என்னை காதலிக்கிறனா இதே இடத்துல என் உயிரை விட்டுருவேன் நானு.
அப்பா எப்பதான் வழி வந்தீங்க? இத பாருங்க, இப்படிதான் நான் சாக போற சாக சொல்லிட்டு எத்தனை பேர் சொல்றாங்க. அந்த சாகத்தின்னு நேரில் பார்க்கல.
என்னங்க
இப்ப சத்தியம் நான் நிம்மதியா பார்த்துட்டு போயினா இருப்பேன்.
அப்படியா? என்னங்க எத்தனை பேர் சொல்லிருப்பாங்க நீங்க என்னை காதலிக்கிறனா என் உயிரை விட்டுருவேன்னு.
ம் அப்படியா?
ஆனா உயிரை விட்டுருக்க மாட்டாங்க.
ம் ஏன் அப்படியா?
ஏன் தெரியுமா? உயிர் மேல பயம். ஆனா என் உயிர் மேல எனக்கு பயம் இல்லைங்க. கடைசியா முடிவு சொல்றீங்க, I love you. ஒரு வார்த்தை சொன்னா குறைஞ்ச போயிடுறா.
சொல்ல முடியாது.
முடியாதா?
ஆமா.
என்னங்க நான் செத்துறேன். ஆனா எனக்கு இருப்பது ஒரு கடைசி ஆசைங்க, எனக்கு இருப்பது ஒரு கடைசி ஆசைங்க.
அப்படின்னா என்ன
என்னங்க இந்த கத்தில நான் குத்தின சாகும் போது எனக்காக நீங்க ஒண்ணு ரெண்டு என்னங்க?
இதெல்லாம் சொல்லிட வச்சு 1 2 3.
ஆமாங்க. என்னங்க எங்க பிறக்குறீங்க?
நீங்க தானே சொன்னீங்க.
என்ன பஸ்ஸை விட போறா?
இல்ல நீங்க தானே சொன்னீங்க.
வேன்ல தானே வந்துக்கிறான், பொறுமையா போலாம்.
பொறுமையாவா?
என்னங்க ஒண்ணு ரெண்டு என்னன்னு தான் சொன்னேன், இவ்வளவு வேகமா சொல்ல.
அப்படியா?
நீ எவ்வளவு எவ்வளவு பொறுமையா என்றே இல்லையோ அவ்வளவு அவ்வளவு இந்த கத்தி ஒரு இன்ச் இன்ச்சா உள்ள போங்க.
அடி இது வரவா? சரி.
ஆமாங்க, பொறுமை என்னங்க?
1
9.
ஒண்ணுடா முதல்ல.
என்னங்க எனக்கு ஒரு சந்தேகம், கத்தில குத்துனா வலிக்குமாங்க?
என்ன? கண்டிப்பா வலிக்கும்.
கண்டிப்பா வலிக்குமா?
சாக வந்து வலிச்சு என்ன வலிக்கல என்ன?
விளக்கெண்ண தடவைக்குமா வலிக்காது.
அது
நீ தான் தலைவிட வந்த என்னங்க ஒன் கிஸ்
தடவை
முடியாது.
முடியாதா? இன்னொரு முறை என்னங்க?
1 2.
ஒண்ணு. என்னங்க எனக்கு இன்னொரு சந்தேகம், கத்தில குத்துனா ரத்தம் வருமாங்க?
என்ன? ரத்தம் வராது.
ரத்து வராது. உள்ள உக்காந்து போய் கேட் பண்ணியா அதான் வெளியே ஓடியாரும்.
அப்படியா? இத பாருங்க, முத்தம் நீ தான் கொடுக்க மாட்டேன், அந்த முத்தம் நானாச்சு தரேங்க.
ஆமா. ம். ஐயோ, நீ கொடுக்கணும் நானும் கொடுக்கணும். முதல்ல செத்து தொழி.
அப்படியா?
ஆமா.
என்னங்க இந்த மனசுல கல்லா, இந்த மனசுல கல்ல இருக்குதா, அந்த கல்லை தூக்கி போட்டுட்டு அந்த மனசுல என்ன வைங்க, நீ என்ன சந்தோஷமா இருக்கலாம் முடியாதா?
ஏ ஆமா.
இத பாருங்க, நான் செத்தாலும் ஆவிய வந்து உன் பின்னாடி சுத்துவேன் நானு.
ம். இது வரவா?
நீ என்ன நான் பார்க்கலாமாங்க?
ம்.
கடைசியா என்னங்க?
1 2 3.
1 2.
என்ன இது? சும்மா விளையாட்டுக்கு சொன்னேனே. இவனை எப்போது பார்த்தனும் வாழ்ந்தால் இவள் வாழ வேண்டும் என்று எவ்வளவு ஆசை வச்சிருந்தேன். சரி, இவன் கொடுத்து வச்சது இவ்வளவுதான். நான் நிம்மதி. ஐயோ, இவனு சாகல.
என்னங்க என்னங்க இந்த மனசுல இவ்வளவு ஆசை வச்சுக்கின்னு மூடி மறைச்சுக்கணுங்க.
என்ன எப்பா? ம்.
ஏங்க கூச்சமா இல்ல வெக்கமா? ஒரு பொண்ணு வந்து உன்னை வழிமறைச்சு உன்னை காதலிக்கிறேன், எனக்கு கட்டில ஒரு முத்தம் கேட்கிறேனே, ஏங்க இவ்வளவு நேரம் உன்னை பின்னாடி சுத்த வைக்கிறீங்க அப்படியே?
எதுக்கு வேணாம்னு சொன்னேன்.
ஏன்
முதல்ல ஆசை காட்டி எங்களை காதலிப்பீங்க, கடைசியில எங்களை விட்டு விட்டு வேற யாரோ ஓடி போடுவீங்க.
நாங்க விட்டுட்டு
நாங்க கூட நினைச்சு நினைச்சு ராதா ஓ ராதா ராதா ஓ ராதா தேவதாசி நானு ஒரு ஜாதி நானடி, உன்னை தேடி இங்கு வந்தேன் அடி வீதி நானடி, உன்னாலதான் மனம் பித்தானடி, கண்ணீரிலே வெறும் இப்படிதான் நாங்க லோலோன்னு அலைகிறோம்.
நினைச்சு ஏங்க ஏங்க பெண்கள் அபானமா போய் சொல்றீங்க?
என்ன?
என்னங்க ஒரு பொண்ணாக பிறந்தா ஒருத்தனை காதலிப்போம், ஒருத்தனை கை தண்ணிடுவான், காலம் முழுவதும் அவங்க கூட வாழ்வாங்க.
அப்படியா? ம்.
அதுதாங்க பெண்களே.
அப்படியா?
ஆனா ஆண்கள் இருக்க பாத்தீங்களா நீங்களா? என்னங்க இந்த ஆண்களை நம்பவே முடியாதுங்க.
ஏன்?
ஊருக்கு ஊர் ஒரு பொண்ணை பார்ப்பீங்க, அந்த பொண்ணுக்கு எப்படி நம்பர் தரலாம், எப்படி கண்ணை காட்டலாம், எப்படி செய்ய காட்டலாம், உங்களை பார்த்தாங்க நாங்க கத்துக்கணுமே.
ம். ஏய். ஆம்பளை பார்த்த பாவா தெரியல.
யாரு நீங்களா பாவா? நாங்க தாங்க பாவமே.
சரி, உங்களை நம்பலாமா? உங்கள் பெயர்?
நம்பலாமே. என் பேரு கவிதா, தங்கள் பையன்?
என் பேர் சந்திரசேகரன்.
அப்படியா?
கவிதா. இன்பமே இன்பமே உந்தன் பெண்மையோ உன்னை இதயக்கனி சிறு வயலக்கனி இல்லாடும் பருவக்கொடி இன்பமே.
காலம் முழுவதும் நாம் இப்படியே இருக்கணுங்க. என்னை விட்டு நீங்க போக கூடாது, உன்னை விட்டு நானும் போக மாட்டேங்க.
நான் எங்க போகிறேன்?
அப்படியா?
ஆமா, உங்க வீட்டுல நீ மட்டும் இருக்க, யாரு இருக்காங்க?
ஏ தாய் தந்தை இருவரும் இருக்கிறாங்க.
அப்படியா?
ஆமா, பார்க்கலாமே.
பார்க்கலாமா?
நம்ம மகன் நந்தவனம் சென்றால வந்து விட்டாளா?
கவிதா இன்னும் வரலீங்க.
கவிதாவா வரலையா? எங்க கூட போன வளகான? ஏய், எங்கடா என் மகன் என்ன வரல?
ஐயா வரல உன்னா
உன்னதாடா நான் கேட்கிறேன்.
என்னையா அந்த அம்மா என்ன அப்பா அனுப்பிட்டாங்களா அரண்மனைக்கு? நீ போன வரல உன்னா.
இன்னும் வரலையே.
அதான் உங்க அம்மால எங்க போச்சுன்னு தெரியல. இல்ல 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 இல்ல, கோவப்படாத.
யார் அம்மா என்ன கோவப்படாது?
என்ன ஏமாத்திட்டு இன்னும் வராது போட்டுக்குது அது.
அதுக்கு யாருக்கு ஆத்திரம் வர வேண்டும்?
பின்ன ஆத்திரம் வராதே, மூத்திரம் வந்து எனக்கு ஆத்திரம் வந்து அப்புறம் கோவம் வருதுன்னு.
என்னது எனக்கு வர வேண்டும்?
மூத்திரமா மூத்திரம் உனக்கு வர வேண்டியதா?
உன் கூட தான் அனுப்பிவிட்டேன். சரிண்ணா, எங்கடா என் மகன்?
பின்ன யாருக்கு எங்கன்னு போச்சுன்னு தெரியல. அந்த திருடன் போனது என்ன ஏமாத்திட்டியா?
டேய், காலு மேல அடிச்சிருவேன்.
திரும்ப திரும்ப சாலைக்கு கால் மேல அடிக்காத. அப்புறம்
சொல்லுவ சொல்லுவ, இன்னொரு நாளைக்கு அந்த வார்த்தையே வரக்கூடாது.
Okay, no problem. Wait.
துணைக்கு போடனா வெணிக்க போய் வந்து நிக்கிற.
ஓ, உன் பொண்ணு என்ன அனுப்பிச்சு என் பேரன் மணிக்கு போனா என்ன கேட்டு நிக்கிற?
என்ன நான் போக மாட்டேன்னு சொல்ல வேண்டியதுடா.
சொன்ன நீ போனா நான் பார்த்துன்னு வரேன்.
அப்படியா?
நந்தவன தெரிஞ்சு அம்மா
ஏதோ என் மனைவி கேட்கறா பாரு.
நீ மட்டும் தனி தனிமை வந்திருக்க. என் பொண்ணு எங்கடா?
வருதுமா பின்னாடியே எங்க வந்து இருக்குதுன்னே தெரியலமா.
எங்க வருது? இதுக்கு முன்ன என் கணவர் என்ன பேசுன?
எதுவுமே பேசல.
மாத்தான்னு கேட்குறேன், உங்க அம்மான்னு கேட்குறேன்.
அம்மாடா ஐயோ
தெளிவாக பேச வேண்டும்.
நீ தெளிவா பேசிட்ட.
இல்ல யார
டேய்
உன்ன சொல்ல யாச்சமா கம்முன்னு மோ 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 சத்தியமா உன் காலில் கூட உயிருமா, சாட்டி மட்டும் நீ எடுக்காதம்மா.
வாயில குத்தான் வாயில சொல்லிடும் தெரிஞ்சுக்கோ. எடுப்பேன் நானு. ஆளே மூஞ்சி போறான் கோட்டன் அப்படியே தோட காட்டு.
அப்பா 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 என்ன அழகி
ஐயோ
டேய்
அப்பா அப்பா அம்மா, அது வந்து அது வந்து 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 வந்து
என்ன வந்து வந்து என்னடா வந்து வந்து
நீ வந்து வந்துன்றான் வந்துச்சுன்னா பின்னாடி போக சொல்றான் பாருமா.
டேய், என்னடி நடந்தது? எவ்வளவு பத்திரமா ஓடி வர?
அம்மா, நீங்க என்னம்மா சொன்னீங்க?
என்ன என்ன சொன்ன?
எனக்கு கல்யாணம் சொன்னீங்க.
நீ
அம்மா அம்மா, நீங்க எப்போ எனக்கு கல்யாணம் சொன்னீங்களோ இந்த நேரத்துக்கு சந்தோஷமா இருக்குது.
சொன்ன கோடையாவது போட்டு போயிட்டா
ஏமா இல்ல கெட்ட வாங்கம்மா சொன்னேன். இந்த நேரத்துக்கு சந்தோஷமா இருக்குது.
இருக்குது.
அதை பார்த்து என் நந்தவனம் சென்று சந்தோஷமா ஆடி போட்டு சீக்கிரமா வீடு வரமா சொன்னேன்.
நந்தவனம் ஆடி பாடின வந்த என்ன சென்ற ஆடி பாடின சமயத்தில்
அம்மா, நந்தவனம் சென்றேன், சந்தோஷமா ஆடி பாடினமா. ஆனா வீடியோ சமயத்தில் அந்த நந்தவனத்தில் ஒரு ஆடப்பட்ட மணிக்கு கீழ் விழுந்திருந்தாரு.
பாத்தடி விட்டு வந்துட்டியா?
இல்லம்மா, அவர் தண்ணி கொடுத்து காப்பாத்திட்டேன்.
என் பொண்ணு இல்ல.
பத்தியாடா?
உன் பொண்ணு தான் நல்ல பொண்ணு, நல்லா வளர்த்து வச்சுக்கிறீங்க நீங்க.
டேய் மூடுறா வாய. அடுத்ததுமா என்ன
ஆமா, அவருக்கு நான் தண்ணீர் மேல கொடுக்கல, கூடவே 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 என் மனசே பறி கொடுத்துடுமா.
தண்ணீர் மட்டும் கொடுக்கல, கூடவே கூடவே சொல்லிடி. என்னடி சொல்ற?
நான் அவரை காதலிக்கின்றேன், லவ் பண்றேமா.
காதலிக்கிறியா? லவ் பண்றியா?
கல்யாணம் பண்ணா அவரை மட்டும் தான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
கல்யாணம் பண்ண அவர் தான் பண்ணிப்பியா?
அப்போ உன் பொண்ணு யாரையோ லவ் அடிச்சுட்டு இருக்குதுமா.
ஏண்டி போதும் நிறுத்திடி. அம்மா அம்மா, நான் மலவனை சென்று இருந்தேன்.
லவ் அடிச்சுட்டு
அங்க ஆணவனை பார்த்தேன். பார்த்த உடனே வாங்கி கீழே வந்திருந்தாரு. நான் தண்ணி கொடுத்து காப்பாத்துறேன். பார்த்த உடனே என் மனசை பறி கொடுத்துட்டேன். நான் வாழ்ந்து அவரோட தான் வாழ்வேன். திருமணம் செஞ்சு திருமணம் செஞ்சு முடிச்சு சொல்லிட்டு எவ்வளவு தெனவட்டங்கள் பறிச்சு. வாடா அப்படி வாடா.
காலில் கூட உயிருமா.
நான் எடுக்க போல உன்னை நம்பி தானே என் பொண்ணு அனுப்புறேன்.
ஆமாம்மா.
என் பொண்ணு இப்படி காலம் சிரிச்சுக்காத. என்ன அர்த்தம் அது?
நாத்து நாடு அப்படியாப்பட்ட பொண்ணு வளர்த்து வச்சுக்கிறீங்க.
என்ன அர்த்தம் அது? எதுக்கு அனுப்பிச்சோன்னு கூட
என்னம்மா?
அது மட்டும் கிடையாதுப்பா.
அது மட்டும் கிடையாது.
ஏன் அழகு தண்ணி கொடுத்தாச்சு, வாடா வீட்டுக்கு போலாம் நான் சொன்னேன்.
நீ சொன்ன.
இத பாரு கவிதா, உனக்கு அவருக்கு 10 பொருத்த பக்கம் இருக்குது. அதனால நீ அவரே லவ் பண்ணி அவரே கல்யாணம் பண்ணிக்கினு எனக்கு காதலிக்கு இவன் நம்ம கத்து கொடுத்தானே.
ஓ தயவு செய்து போ மாமா.
கத்து கொடுத்தானா?
யாரியா காமியா?
இவன் தான். நீ தானா?
இது எங்க அங்க போய் நந்து வந்து லவ் அடிக்குதியா?
இங்க வா, இங்க வா.
நான் கத்து குத்தனா?
என் மகளுக்கு ஒண்ணுமே தெரியாது.
ஐயோ ஒண்ணு வாயில கைய வச்சாலும் கடிக்க தெரியாது உன் பொண்ணுக்கு.
நீ தான் சொல்லி கொடுத்தியாம.
குழந்தை தம்மா குழந்தை இன்னும்மா போமா பால் ஐயா.
ஆமாடா, குழந்தை தானே எங்களுக்கு. யார் அப்பா யார் அம்மா யார் ஐயா தெரிதா இல்லையா?
ஐயா போங்க ஐயா.
தெரிதா இல்லையா? தெரிதா இல்லையா?
ஐயா சும்மா இருங்க ஐயா.
தெரிதா இல்லையா? என்ன
ஏய் ஏய் ஓய், மாமா எங்க வைக்கிறாங்களா?
பொண்ணு வளர்த்து வச்சுக்கிற பொண்ணு. என்னடா? என்ன ஓய் நல்லா பாயில போட்டு வச்சுருக்கிற மச்சான்.
வெய் காலைல பிரிச்சு எடுக்கலாம்.
டே அழகு,
அறிவு
அம்மா
இத பாருடா,
கட்டவனே,
ஆ ஆ ஆ
அப்பனை கிட்ட போய் இத பாரு, கல்யாணம் சம்மதம் வாங்கின பொறுப்பு உன் பொறுப்பு.
வாங்கின்னு வரமா.
சம்மதம் வாங்க என் பக்கவா எல்லாம் உன் தோல் நான் உரிச்சிருவேன்.
ஆ சரிம்மா.
போ.
ஐயா ஐயா, நாய் செட்டி நக்கிச்சு.
என்னடா எது சட்டி எது நாயி?
ஓ சொல்றதுக்கு இல்லையா?
தெளிவா சொல்லு.
நாய் செட்டி நக்கிச்சு.
சரி.
அந்த செட்டி என்ன பண்ண, நாய் தலை மேல கவுத்து விட்டுடணும்.
ஆமா.
அதனால உன் பொண்ணு லவடிச்சிச்சு நந்தவனத்துல.
சரி.
அதனால நீ என்ன பண்ற, உன் பொண்ணு சேர்த்து விட்டுரு.
அப்ப உன்னை கூட்டி வைக்க சொல்றான்.
யாருக்கிட்ட?
டேய்
யாரு நாயி யாரு சட்டி?
யாரு நாய் யார் செட்டி நீ தான் கண்டுபிடிச்சிக்கணும்.
யாரு சட்டி யாரு நாய்?
ஐயோ ஐயோ ஐயோ, உன் பொண்ணு இல்ல வச்சதுக்கு என்ன ஏன் போட்டு அடிக்கிறீங்க?
யாரு சட்டி? நீ ஏன்டா வந்து கேக்குற?
சரியான வளர்ப்பு வந்துக்கிறாயா?
கோவப்படாத,
சரியான வளர்ப்பு வந்துக்கிறாயா? உன் பொண்ணு இல்ல வச்சுட்டு போறதுக்கு என்ன ஏன் போட்டு அடிக்கிறீங்க?
கோவப்படாதடா, டே கோவப்படாதடா. ஆமா, ஒரு மகளுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் பெத்தவங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
பொண்ணு வளர்த்துக்கிறான் அப்போ.
ஐயா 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 ஐயா, யோ மன்னர்,
நீ யாரு? என் நாட்டு காவல்காரன்.
ஆமா
நீ வந்து கேட்டா அதுக்கு நான் சம்மதிக்கணுமா?
சரி, உன் பொண்ணே கேட்டுக்கப்போ.
யோ மன்னர், ஐயா ஐயா, எனக்கு ஒரு சிறிய சந்தேகம்.
என்னப்பா
அவன் உன்னை மெட்டின்னு வரானே, நீ காவலாளியா இல்ல அவன் காவலாளியா?
அது தண்டா தெரியல. தெரியலடா.
அவன் ரெண்டு மாத்திரம்
சிறுவா அப்படியே.
டே அழகு, ஓடி வாடா.
அம்மா
அம்மாட சம்மதம் வாங்கினடா.
ஆமா ஏமா
யாரும் ஒத்துக்க மாட்டேன்றாங்கம்மா.
என்னடா அப்பா நம்ம சம்மதம் வாங்கி வர சொன்ன.
அண்ணனை எங்க அனுப்பிச்சிங்க? ஆமா, காலையில ஒரு அழகான ஒரு தத்துவம் ஒண்ணு சொன்னாரு.
ஆமா. யாரு இவனா?
ஆமா ஆமா ஆமா,
நான் தான்
ஏண்டா நீ கூட தத்துவம் சொல்ற?
தத்துவ ஞானி.
அம்மா, நான் சொல்லக்கூடாதா?
என்ன தத்துவம் அது?
சொல்றா நண்பா.
நாய் நக்கிற சட்டிய நாய் தலையிலே கவுத்துடணும்.
அதே தான் அதே தாம்மா பயமொழி.
இதுல யாரு நாய் யாரு சட்டி?
ஏண்டா இதுல யார் நாய் யார் சட்டி?
ஆ ஏம்மா நீ செட்டி, அவரு நாய்.
நான் சட்டி. ஆ
நக்கிட்ட போமான்னம்மா.
டவுசர் கையெழுத்து பாடுறா, டவுசர் கையெழுத்து பாடுறா.
இராது பிடிச்சின்னு வந்து அடிக்கிற அடியில
டேய், ஒரு சம்மதம் வாங்க முடியல, நீ ஒரு காவக்கார பையன் போல. நான் எப்படி சம்மதம் வாங்க முடியல? போட.
நீ இல்லை வச்சுட்டு நீ சம்மதம் வாங்கிக்கமா.
ஏய் போடா, நான் தோலை உரிச்சிருவேன். போயில அடி வாங்குறியா?
மா ப்ளீஸ் டோர் க்ளோஸ்.
அப்பா ஆமா,
சொல்லுமா
கவிதா, ஒரு மணி ஆயிடுச்சு.
இரு மனமும் ஒரு மனமாச்சு. அதனால எங்க ரெண்டு பேரும் திருமணம் செய்து வந்தா போதுமா?
ஏன் திருமணம்
அப்படியா
உங்க தலைமா தான் நடக்கணுமே.
ஏன் தலைமையில் தான் நடக்கணுமா?
கவிதா?
ஆமாம்மா,
இதெல்லாம் சேர்த்து
நாங்க மாப்பிள்ளை பார்த்து உனக்கு திருமணம் செய்து வைக்க ஆசைப்பட்டோம்.
அது அப்போ நான் பார்த்துட்டேன்ப்பா.
நீயே பார்த்து விட்டாய். இருந்தாலும் உன்னோட சம்மதம் தான் எங்கள் சம்மதம்.
அப்ப அது மட்டும் கிடையாதுமா, அவரு
அது மட்டும் கிடையாது.
அவரு
அவரை
நம்ம வீட்டுக்கு கையோட அழைச்சிட்டு வந்திருக்கிறேன்.
அப்படியா?
அப்படியா? சரி பார்க்கலாம்.
ஆமாம்மா, இத பாருங்க.
கொல்லையிலே தென்னை மரம் பல்வரிசை முத்திச்சரும் ஜோடி நம்ம சேர்ந்தமன்னா கோடித்தனம் சேர்ந்து வரும். கொல்லையில தென்னை மரம் வச்சே உண்மையிலே வச்சே கொல்லையிலே ஆதரிச்சா நல்லதடி இல்ல அலறிவதே உள்ளதடி. ஆசை வச்ச உண்மையிலே படுத்தா உறக்கமில்லை, பாய் விரித்தா தூக்கமில்லை, இந்த பைங்கிலேயே பார்க்கையிலே பச்சை தண்ணி குடிக்கையிலே படுத்தா உறக்கமில்லை.
என்ன லூசாயா நீ?
யாரா என்னடா
என்ன கேட்டு போறியோ? நீ மன்னரா மாங்க மாட்டேனாயா நீ? உன் மன்னாடி அவன் வந்து கட்டி பிடிக்கிறான், என்ன போட்டு அடிக்கிறான்?
என்ன பண்ண வேண்டும்?
நான் என்ன உன் மன்னாடி பிடிச்சி நான் தான் இப்படி நிக்கிறேன்.
தடுக்க வேண்டும். ஏய்
அட போயா போல.
கவிதா, யாரு மாமன்?
அப்பா என்ன பாச்சு?
என்னாச்சா?
என்னாச்சு?
அம்மால கட்டுப்பிடிக்கிறான் மாமன்.
அப்படியா?
ஆமா.
என்ன எங்க எங்க ஆளை காணோம்?
ஏய் ஐயோ அட பாயோ, உக்கார அவன் மாடும் கண்ணு ஒண்ணு ஓட்டு போலான்னு பாக்குறாயா? நான் வாட்டமா போறான் பாருவான்.
கவிதா கவிதா, யார் இது?
என்னங்க அம்மாங்க?
அம்மாவா?
ஆமா.
ஐயோ ஐயோ, சும்மா சொல்றது.
ஏங்க
உன்னை விட உங்க அம்மா ரொம்ப சூப்பரா அழகா.
ஏய் கோபால, அங்க வர்றான்.
இருக்கு இருக்குங்க, கண்ணுல சின்ன பயிர் எப்படியா?
பிச்சான் பிச்சான் ஊ.
கவிதா, இந்த மாப்பிள்ள வேண்டாம், சொன்னா கேளு.
அப்பா ஏன்பா? அப்பா அம்மா மேல பாசம், பாசத்துல கண்ணு மறைச்சிருச்சு.
ஆமா
அப்படியா?
ஆமாப்பா.
சரி.
ஏய், உனக்கு ஒண்ணு தெரியுமா?
ஏங்க என்ன பாக்கிறதுக்கு முன்னாடி
நான் உன்னை பார்க்கறதுக்கு முன்னால உங்க அம்மா பார்த்துன்னு வச்சுக்க, நான் உங்க அம்மாவை லவ் பண்ணி.
ஏய் பிச்சான் ஊ.
அங்கே என்னங்க எல்லாத்துக்கும் ஒரு அளவு தான். ஆமாங்க, அது நினைச்சுக்கோ.
ஆமா. ஏய், யார் இருந்தாலும் குறு குறு.
ஐயோ அந்த வார்த்தை சொல்லாதீங்க,
யார் அந்த ஆளா?
ஏ
அந்த ஆள் கிடையாது. அவர் தான் வருங்கால மாமனாரு. என் அப்பா.
அப்படியா?
ஆமா.
அவர் யார் தெரியுமா?
மாமா. ஐ
ஏன் இவ்வளவு நேரம் தெரியலையா?
மாமி, மாமி,
என்ன என்ன?
அங்கே நில்லு, அங்கே நில்லு.
மாமி மாமின்னு கொஞ்சம் காமின்னு
நீ கொஞ்சம்
சொன்னா கேளுமா.
ஓடுறான்.
சார்.
என்னங்க இங்க வாங்க.
என்ன?
அப்பா நான் இங்கிருந்து ஹாய்னு சொல்றீங்க, ஆனா அம்மா மட்டும் எங்க கிட்ட போறீங்க?
ஆமா, தெரியும் கேக்குறேன். மாமி என்ன சோப்புறாங்க அப்படி வாசனை கும்புன்னு தூக்குது.
மாமி டவ்வு போடுறாங்க.
டேய், இப்ப டவு போலடா, அம்மா பப்பாய போடுறேன்டா.
அதான் பொல பொலான்னு நானு.
அடாச்சி மூடுவேன்.
எனக்கு நீ இங்க இருங்க, அப்பா அம்மா கிட்ட போய் நான் சம்மந்தம் வாங்கிக்கிறேன்.
ம் போ போ. சரி,
அப்பா அம்மா,
கவிதா,
கவிதா,
நான் உங்களுடைய காதலிக்க சொன்னேனம்மா, அவர் தான் இவரு.
அவர் அவரு
அடடே, டேய் யாரவா? டேய், ஓட்டாத.
பொண்ணு வேணுமா? யார்
டேய், அடப்பாவி, இப்படிப்பட்ட தங்கமான மனசு இருக்கணுமா உனக்கு?
அப்பா, என்னடா பண்றது? நான் மகன் கிட்ட பேச
ஏய் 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 இருடா. மாமியார போய் மாமியார் யாரு பொண்ணு தெரியாத போய் பிடிக்கிறான். மாமியார் ஐயோ குய்யோன்னு கத்த வேண்டியது தானே, ஏன் கத்தலை?
கத்தலையே, அது மாடு சனிக்கு வந்துட்டுக்குது.
பார்த்தா ஏய் வாடா அப்படியே சனிக்கு வந்துருங்க, சனிக்கு ஆளி
அப்பா நான் உங்களுடைய காதலிக்க சொன்னேனே, அவர் தான் இவரு.
சொல்லுமா.
அவரு அவரு
அவர் அவருமா, அவர் தான் இவரு.
அவர் தானான்னு கேட்டேன்டி.
நான் விடவே மாட்டேன்.
அப்பா அவர் யாரு, எந்த நாட்டை சேர்ந்தவர், நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கோங்கப்பா.
யாரு? அப்படியா? ஆமா, உன்னோட நாடு எந்த நாடு, உன்னோட பெயர் என்ன?
சோழ நாட்டு இளவரசன், என் பேர் சந்திரசேகரன்.
இளவரசன். பாத்தியா, நம்ம மக இளவரச புடிச்சிருக்கா.
ம் சரி
கவிதா, புடிச்சாலும் புடிச்சிருக்கிறேன்.
ஆமா, பிடிச்சால பிடிச்ச ஏமா?
புள்ளைங்க தாண்டி பிடிச்சிருக்க. ஒரு நாட்டு இலவசர் நீ என்ன?
அம்மா, அவர் ஒரு நாட்டு இளவரசர் பார்த்து நான் காதலிக்கிறேன். ஏழைய பத்தமா காதலிச்சேன், மனசை பார்த்துறது காதல், பணத்தை பார்த்தது காதல் இல்லம்மா.
அப்படியா?
ஆமாமா,
அது மட்டும் கிடையாது, கல்யாண சம்மந்தம் சொல்லிட்டீங்களா?
அது மட்டும் கிடையாது.
ஆமா, சம்மதம் தான்.
சம்மதண்டி.
அப்பா என்னங்க?
ஆமா, ஏங்க
இந்த திருமணம் இங்கு வேண்டாம். ஏனென்றால் என் தங்கை குடவது பிறந்திருக்கேன். என் தங்கை எங்கிருக்கின்றாலோ எப்படி இருக்கின்றாலோ என் தங்கை கண்டுபிடித்தேன். அதன் முழுவதும் திருமணம்.
அப்படியா?
ஆமா, புறப்படுங்க புறப்படுங்க.
வாங்க தேடி பார்க்கலாமே. வாங்க போகலாம்.
அந்த நிலவு நம்ம எட்டி பார்க்க நேரம் அல்லவா?
கண்கள் இருக்க இமயவரை காதல் போராட்டம். கண்கள் இருக்க இமயவரை காதல் போராட்டம். கட்டி மீது தருவ போது பருவமே தோட்டம். நிலாவோ நிலாவோ தேவனோடி
உன்னை காட்ட வேண்டும் என்றால் உன்னை காட்டலாம். உன்னை காட்ட வேண்டும் என்றால் ஒளியை காட்டலாம்.
குணவதி, ஆடி பாடிக்கொண்டே உன்னூறு நாட்டிலிருந்து என்னூறு நாட்டுக்கு வந்துட்டோம்.
வந்துட்டோம்.
நாம் இருவரும் பேசிக்கொண்டே இருக்கோம்.
ஆமாங்க.
நம்மளை தேடி யாரோ வராங்களே.
மேல வாசி வீதியில ஆடி விட்டு வந்தாயில வீதியில ஆடி விட்டு வந்தாயில உலகன பார்த்தா மூச்சு வாங்கி கேட்டா என்ன, மாமங்கார பார்த்தா என்ன, மூச்சு வாங்கி கேட்டா என்ன, ஆடி நீ பட்ட புள்ள வயசுக்கு வந்த நல்ல புள்ள ஆடி மாசம் அடி ஆடி மாசம் காத்தடிக்க வாடி வாடி கம்பளதான் விழுந்த போன போலதான்.
குணவதி.